Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூலிகை குளியல் பொடி, அதாவது ஹெர்பல் பாத் பவுடர், அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம எந்தெந்த அளவு எடுக்க போகிறோம் அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூலிகை குளியல் பொடி செய்கிறதுக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னா கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் வந்து பூலாங்கிழங்கு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள், வசம்பு, அதிமதுரம், ரோஜா இதழ், வெட்டி வேர், இது எல்லாம் சேர்த்துக்கோங்க. கடுக்காய், ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வசம்பும் அதிமதுரம் ஐம்பது கிராம் சேர்த்தா போதும், மற்றது எல்லாம் நூறு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு உங்களுக்கு அரைச்சி வச்சாலே ரொம்ப நாள் வரும். நம்மளுக்கு வந்து முகம் வந்து நல்ல பொலிவு கொடுக்கும். பரு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே போகும், சுருக்கங்கள் வந்து கம்மியாகும். இந்த குளியல் பொடி நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டாலே ஃபேஸ் வந்து ட்ரைனஸ் இருக்காது, சாஃப்ட் ஆகிடும். அது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இவ்வளோதாங்க, இதுதான் இதனுடைய ரேஷியோ. இப்போது இது எல்லாமே நம்ம வெயிலில் நல்லா காய வச்சிடலாம். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வசம்பு, அதுக்கப்புறம் அதிமதுரம், ஜாதிக்காய், கடுக்காய், இது எல்லாமே நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா மிஷினில் கொடுக்கும்போது அது வந்து நல்லா அரைப்படாது, அதுக்காக தான். வெட்டி வேர் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் இது எல்லாமே நல்லா உடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், வெட்டி வேர் எல்லாமே. இது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையும் ஒரு வாளிக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இப்போ வெட்டி வேர், ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, இது எல்லாமே நம்ம போட்டாச்சு. ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கஸ்தூரி மஞ்சள், ரோஜா இதழ், அதிமதுரம், வசம்பு, ஜாதிக்காய், இது எல்லாமே நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அது தட்டி போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பூலாங்கிழங்கு போட்டுக்கிறோம். இதுதான் வந்து பூலாங்கிழங்கு தான் நல்லா வாசனை கொடுக்கும். அதுக்கப்புறமா பச்சை பயிறு, இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இதை வந்துட்டு நீங்கள் மிஷினில் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குளியல் பொடி அவ்வளோ வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். பாருங்கள், இது எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த பொடி. இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுடைய ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும், ட்ரைனஸ் இருக்காது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த குளியல் பொடி நல்லா வரும்.
நம்மக்கிட்ட குளியல் பொடி நூறு கிராம்லேருந்து கால் கிலோ வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்பர் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.